Tushaar, இந்த வீட்டோட முதல் தலை நீங்க. ஏங்க நீங்க ஒழுங்கா இருந்தா தானே மத்தவங்கள சொல்ல முடியும். ரெண்டு முறை நாய் குலைக்குது எப்படி தூங்கிட்டு இருக்காப்ல, படுத்தே இருக்காப்ல. சொன்னீங்களா நீங்க ஏதாவது?
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு. ப்ரோமோ ஒன்னும் டூவும் மொக்கையா இருந்தது ப்ரோ, த்ரீ ஆச்சு ஃபயரா இருக்குமா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான ப்ரோமோ தான் இது. ப்ரோமோ ஒன்ல வந்து எலிமினேஷன், ப்ரோமோ டூல வந்து திவாகர் அவரோட கானா வினோத்துக்கும் ஒரு ஃபன் கான்வர்சேஷன், ப்ரோமோ த்ரீல வந்து துஷாரா போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு விஜய் சேதுபதி சார். அது எதனால உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். சரி வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எத்த உடனே விஜய் சேதுபதி சார் வந்து துஷாரா எழுப்பி, இந்த வீட்டுக்கான முதல் தலை நீங்க தான், நீங்க வந்து ஒரு பிராண்டை வந்து கிரியேட் பண்ணுவீங்க, ஒரு செட் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் பார்த்தோம், எங்க எதிர்பார்ப்பெல்லாம் நீங்க வந்து பூர்த்தி பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நீங்களே வந்து மைக்க நிறைய இடத்துல மாட்டவே இல்லை. அது மட்டும் இல்லாம ஹவுஸ்மேட்ஸ் உங்ககிட்ட எதனா ஒரு கம்ப்ளைண்ட் சொல்ல வந்தா காது கொடுத்து கூட அதெல்லாம் கேட்காம நீங்க பாட்டுன்னு ஒரு ஜோன்ல சுத்திட்டு இருந்தீங்களே, எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாப்புல. அது என்னவோ உண்மைதான். நம்ம Tushaar அவர்கள் வந்து இந்த வீட்டுல யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் கேட்கறது இல்ல. ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து என்ன வந்து அவங்க மைண்ட்ல வந்து ரிஜிஸ்டர் பண்றாங்களோ அதை மட்டும் தான் அங்க பேசிட்டு இருந்தாரு. அது இன்னொரு விஷயம் என்னன்னா, அரோரா கூடயே அவர் சுத்திட்டு இருந்தாரு ஃபுல்லா. இந்த அரோரா மட்டும் இல்லைன்னா துஷாரோட கேம் வந்து நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா Tushaar வந்து கேம்ல எல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டா விளையாடுறாப்புல. பட் ஆனா இந்த கேப்டன்சி டாஸ்க், இந்த வீட்டை பாத்துக்கிறது அப்படின்றதெல்லாம், மைக் மாட்டுறது, தூங்குறது, இதெல்லாம் வந்து எதுவுமே போய் கேட்காம இவர் வந்து ஃபுல்லா அரோரா கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணதுனால இது எதையுமே கண்டுக்கல அப்படின்றதா என்னோட கருத்து. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து விஜய் சேதுபதி சார் இங்க அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. உங்க கண்ணு முன்னாடியே வந்து எஃப்ஜே தூங்கிட்டு இருக்காப்ல, ரெண்டு வாட்டி வந்து நாய் கொலைச்சுது, ஆனா நீங்க வந்து அதை பத்தி எதுவுமே கேர் பண்ணவே இல்லையா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டாப்ல. ஏன்னா அவரே வந்து அந்த டைம்ல வந்து அரோரா கூட உள்ள நின்று பாத்ரூம்ல பேசிட்டு இருந்தார் சார். அவரும் அப்ப மைக்கும் மாட்டல. அது மட்டும் இல்லாம அரோரா கிட்ட வந்து குசு குசுன்னு பேசிட்டு இருந்தாப்ல. அவங்க என்ன பேசுறாங்கன்றது எங்களுக்கும் கேட்கல, பிக் பாஸ்க்கும் கேட்கல. அதனால பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாப்லனா, நீங்க வந்து சவுண்டா பேசுங்க, நீங்க பேசுறது எங்களுக்கும் கேட்க மாட்டேது, அப்ப எப்படி வெளியே இருக்கவங்களுக்கு கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாப்ல. அதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு அசம்பிள் பண்ணி தான் நம்ம Tushaar அவர்களோட கேப்டன்சி பதவியை புடுங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் வந்து லைவ்ல நடந்திருக்கு மக்களே. உள்ள போனவங்க வந்து சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த மாதிரி வந்து நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து கேட்க கேட்க இங்க ஆடியன்ஸ்ல இருந்து எல்லாரும் அரோரா அரோரான்னு கத்திருக்காங்க. இப்போ இப்பயாச்சும் துஷாருக்கு வந்து இதெல்லாம் புரிஞ்சிருக்கணும், அரோரா விட்டு இவர் வெளியே வந்து கேம் ஆடினா மட்டும் தான் நல்லா இருக்கும். இந்த வாட்டி அரோராவை சேவ் பண்ணதுக்கான காரணமும் அதான், எதனா ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும், அதை வச்சு ஒரு கேம் நடக்கும், அதனாலதான் வந்து அரோரா வந்து உள்ள வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எதனா ஒண்ணு வெயிட்டா ஒரு கண்டென்ட் மாட்டிக்கிச்சுன்னா அதை வச்சு ட்ரோல் பண்ணி இல்ல ஒருத்தனோட கேரக்டரை வந்து மொத்தமா அழிச்சு அவனை வெளியே அனுப்பணும்னு முடிவு பண்ணிருக்காங்களா என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா அப்படிதான் இருக்கு. அரோரா வந்து full and full eighteen plus content தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள ஏன் வெளியே எடுக்கலன்னு தெரியல. வெளியே மக்கள்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. பெரிய பெரிய நியூஸ் சேனல்ல இருந்து எல்லாமே வந்து இந்த இந்த ஒரு டிபேட்டை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. சட்டமன்றத்திலேயே வந்து இது வந்து இந்த குரல் வந்து ஒலிச்சிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து தடை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒஸ்டா நடந்துட்டு இருக்கு உள்ள. ஏன்னா ஒருத்தனும் ஒண்ணும் ஒழுங்கா பண்ற மாதிரி இல்ல. இன்னொரு விஷயம் வேற உள்ள நடந்திருக்கு. கமருதீனுக்கும் ஆதிரிக்கும் வந்து சண்டை நடந்திருக்கு. எப்போ லைவ்ல நடந்துட்டு இருக்கும் போதே நம்ம விஜய் சேதுபதி சார் பிரேக் விட்டு போவார்ல, அந்த டைம்ல ஏதோ கமருதீன் வார்த்தை விட்டுருக்காப்ல, அதுக்கு ஆதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அஹ், நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து அவங்களுக்கு வார்னிங்கும் கொடுத்துருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது வந்து அடுத்த ப்ரோமோல வரும்னு நினைக்கிறேன். அஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். ப்ரோமோ ஃபோர் வந்து நான் அப்டேட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.